தம்பி, இதுல விஷம் கலந்து வச்சிருக்கேன், ரெண்டு பேர் எடுத்து குடி.
உன் சௌரிய புண்டைக்கு சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரிய புண்டைக்கு பேசுவ.
பாத்தியாடா?
பைத்தியக்கார கூதி.
புரோட்டீன் 70 விழுக்காடு புரோட்டீன் இருக்கிற ஒரு கறி, மாட்டுக்கறி நல்லா சாப்பிடறா. மாட்டுக்கறியை மருந்தா சாப்பிடறா, மருந்தா.
சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரிய புண்டை பேசுவோம், நாங்க படிச்சு உழைப்போமா?
ஐயோ பாவமே, ஹெல்ப் ஹெல்ப் வாண்டாப்பா, நானே போய்க்கிறேன். பரவாயில்லைங்க, நான் என்ன எடுத்து அந்த புக்கை விடுறேன். வானாப்பா, ரொம்ப நன்றி, போயிட்டு வா. அட வாங்கண்ணே. நான் கேட்டனா உன்கிட்ட? நான் ஹெல்ப்ப கேட்டனாடா?
இப்ப பாரு, எங்க எங்க விட்டு அடிக்கிறேன் பாரு.
எல்லாம் மனுஷ ஜென்மம் தானே.
உனக்கு சுடவே தெரியல, நீ ஊம்பு.
மாணிக்க லாரன்ஸ் வீடு அது.
அதெல்லாம் ஜம்மனு விளக்கு வச்சு விட்டு போயிட்டு போ. பருத்தி வச்சு விட்டீங்கல்ல நமக்கு. அட கேடு கேட்டதா யோலி, என்கிட்ட கேட்டுட்டு தொலைலாமல்ல. ஆமா, கிணத்துக்கடை போறேன்னு.
ஒழுங்கா பேசுறதும் புரியல.
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து மம்பளுக்குறான் அவன்?
அத்தா வீடு காத்த பேச்சு ராக்காச்சி சீலக்காரி பெத்தனா மூலக்கர பாண்டி அங்காளம்மா தெங்காளம்மா ஒத்தடா
ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து மம்பளுக்குறான் அவன்?
சொல்ல வேண்டியதானே இங்கு பாதை இல்லை என்று. நான் எங்கு போனாலும் பொத்தி கொண்டு பேசாமலே பின்னால் வருவீர்களா? லகட பாண்டியா.
தம்பி வணக்கம் தம்பி. நம்ம பைக்கா? பைக்குக்கு ஒரு 100 ரூபா கொடுத்து டோக்கன் வாங்கிக்கங்க.
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசகு பொசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ. கட்சியில என்ன அதுக்கு தான் ப்ரோ ட்ரை பண்றாங்க. இவனுங்க குடுக்குற பிரஷர்ல நல்லவனே கெட்டவன் ஆயிடுவான்.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பு உண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.